வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, அதிரடியான ஒரு விஷயத்தை நம்ம மல்லி செஞ்சு முடிச்சிருக்காங்க. மல்லியை பாராட்டுறதா இல்லை எதுக்காக மல்லி இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை திட்டுறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க ஆடியன்ஸ் எல்லாமே. அப்படி மல்லி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, ரேணுகா என்ற ஒரு சாப்டர் நம்ம விஜயோட வாழ்க்கையில இல்லை. அப்படி இல்லாதவங்க திரும்ப வந்திருக்காங்க. ஆனா அவங்க உண்மையான ரேணுகாவா இல்லையான்றதை இவங்க அறியாம சுடரிக்கும் விஜய்க்கும் திருமணம் செஞ்சு வைக்க முடிவு செஞ்சுட்டாங்க. ரெண்டு பேருக்கும் திருமணத்தை செஞ்சு வச்சுட்டாங்க. ஐயோயோ என்னடா இது கொடுமை, இப்படி யாரா செய்ய சொன்னது, இதனால பின்விளைவுகள் எப்படி இருக்கும் தெரியுமா? விஜயோட சொத்து முழுக்க நம்ம சுடரிக்கு தான் போயிடும். உண்மையான சுடரியா யாரு என்ன எவரை லொட்டு லுசுக்கு இது எதுவுமே தெரியாம ஏன் இந்த தவறான விஷயத்த செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இது கூடவே இன்னும் நிறைய குழப்பங்களால ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் அதே சமயத்துல சுடரிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தான் வாழ்க்கையில ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருச்சு, ஆனா திரும்ப இது நடக்கிறது எதுக்காக? எல்லாமே அந்த சொத்துக்காக தான். சொத்து முழுசும் அப்படியே சும்மா சுருட்டி ஒரே அடியா வலிச்சு நிக்கிற போற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனசுக்குள்ள நினைச்சுன்னு இருக்காங்க. சரி அவங்களோட எண்ணங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்துல இதெல்லாம் எங்க என்னப்பா லாஜிக், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள ஓடின்னு இருக்கும். கண்டிப்பா நடக்க தான் போகுது. இதனால பின்விளைவுகள் நிறைய சந்திக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம சுடரியோட கணவர் போன் பண்றாரு நம்ம சுடரிக்கு, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இப்போ எல்லாமே நல்லபடியா நடந்துன்னு இருக்கு, நீங்க எதுக்கும் ஒரி பண்ணிக்க வேணாம், இந்த சொத்து முழுக்க நாம ஆள வேண்டிய பரம்பரை, நாம இந்த சொத்து மொத்தமே நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அந்த ஆப்போசிட்ல சுடரியோட கணவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நம்ம தீர்த்துக்கலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் நான் ஃபாரின்ல இருந்து வந்துடுவேன், அதுக்குள்ள எவ்வளவு சுருட்ட முடியுமோ சுருட்டி எட்டுன்னு வந்துருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவங்கள ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படியோ தான் பொண்ணுக்கும் விஜய்க்கும் மீண்டும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, இதுக்கு மேல உங்களோட வாழ்க்கையில நான் வரமாட்டேன், நீங்க சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி அந்த இடத்துல இருந்து விடைபெறாங்க. டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து எடுத்து வந்துடுறாங்க. என்னடா இது, நம்ம மல்லி முட்டாள்தனமா வேலை செஞ்சுன்னு இருக்காங்க பாத்தீங்களா. முட்டாள் முட்டாள் முட்டாள்ன்றதுக்கு ஏத்த மாதிரி நம்ம மல்லி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எதுக்காக கையெழுத்து போட்டு தரணும், அவங்க செய்யற ஒவ்வொரு தப்பும் சரியான முட்டாள்தனமான விஷயம்னு சொல்லிட்டு இன்னும் அவங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டா, ஆமாங்க இன்னும் அவங்களுக்கு புரியல, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க செய்யறது எல்லாமே கரெக்டு, 100க்கு 100% கரெக்டுன்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா அவங்க செஞ்சது எல்லாமே தவறுன்ற விஷயம் நமக்கு நல்லாவே புரிய வருது. இதை சொல்லியும் நம்ம திருத்த முடியாது, அதனால சொல்லியும் யூஸ் இல்லை. அதனால அவங்களோட போக்குல அவங்கள விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை தான் நம்ம யோசிச்சாகணும். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் இவங்களோட கேவலமான கேவலமான வேலைகள் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, கரெக்டா நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க வந்து பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. எப்படிப்பா இது எப்படி சாத்தியம் ஆச்சு, விஜய் மாமா இதை ஒத்துக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. தான் ரெண்டு பேருக்கு எப்படி வாழ்க்கையை நான் நாசனம் பண்றது, ஆல்ரெடி என்னோட வாழ்க்கையில இவ இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்ப இவ என் வாழ்க்கையில வந்திருக்கா, இப்ப இவ வாழ்க்கைய நாசமா போவோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாரு, எப்படி இதுக்கு ஓகே சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே நல்லதுக்குன்னு சொல்லிட்டு நினைச்சு பண்ணா எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், கெட்டதுக்குன்னு சொல்லிட்டு நினைச்சு பண்ணா கெட்டது மட்டும்தான் நடக்கும். அதனால வாழ்க்கையில நல்லதோ கெட்டதோ கஷ்டமோ துக்கமோ எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஏத்துக்கிட்டு பக்குவத்தோட போனா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. விஜய் ஒரு பக்கம் போயிட்டு ரூம்ல தனியா உட்காந்து அழுந்துட்டு இருக்காரு. ஐயோ மல்லி, என் வாழ்க்கையிலேருந்து உன்னை போக வைக்கணும்னு எனக்கு ஆசை இல்லை, ஆனா நீயே ஒரு முடிவு எடுத்த, நீயா ஒண்ணு பண்ண, நீயா எங்களை கல்யாணத்தை பண்ணி திரும்ப எங்களோட வாழ்க்கையில எங்களை சேர்த்து விட்டு நீ பிரிஞ்சு போயிட்டு இவ உண்மையான ரேணுகாவான்றதே எனக்கு சந்தேகமா இருக்கு, அதனால கொஞ்ச நாளைக்கு நீ இருந்திருந்தா ஆயிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. இது போனா இது ஆப்ஷன் ஆயுதுன்னா எதனா போட்டியா இல்ல பொறாமையா ஆப்ஷன்ல இருக்கிற மாதிரி வச்சுன்னு இருக்காரு நம்ம விஜய். எதுக்கு விஜய் இந்த மாதிரி பண்றீங்க, உங்களுக்கு என்ன ஆப்ஷனா தெரியுதாப்பா என்ன பார்த்தா அப்படின்ற மாதிரி கேள்விகள் ஒரு பக்கம் கேட்க தோணுதுன்னா பாத்துக்கோங்க. சரி பரவாயில்ல, எவ்வளவோ பிரச்சனை எல்லாம் சமாளிச்சுதான் இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கோம், அதனால இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நம்மளுக்கு எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிக்கிற அளவுக்கு நம்ம பக்குவத்தை நாம தான் வளர்த்தாகணுங்க. எடுத்தோம் போடு கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிட முடியாது, அதனால பொறுத்து வந்து செஞ்சிடலாம். சரி இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து டைரக்டா வராரு. வந்து என்ன சொல்றாரு வெண்பா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உன்னோட அம்மா ரேணுகா மட்டும்தான், ரேணுகா அம்மா தான் உன்னை பெத்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ஆனா எனக்கு பெத்த அம்மாவே இல்லை, எனக்கு யாருன்னே தெரியாது, எப்படி நீங்க அம்மான்னு சொல்லிட்டு சொல்லலாம், என்ன தகுதி இருக்கு அம்மாவா இருக்கு உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க நம்ம மல்லி வெண்பா குட்டி. அடடாடா, வெண்பா மனசுக்குள்ள எவ்வளோ ஒரு பக்கம் கஷ்டம் துயரம் துக்கம் இருந்தா இந்த மாதிரி பேசுவாங்க. எல்லாமே ஒரு பக்கம் காதல் தாங்க. அந்த காதல் வலையில விழுந்துட்டாவே இது ஒரு பிரச்சனை. நம்ம விஜய் விழுந்துட்டு வெண்பாவுக்கும் மல்லிக்கும் ஒரு பக்கம் அன்பு இருக்கு, அன்பு என்பதே காதல் தானே. அந்த அன்புல விழுந்துட்டு தான் இவ்வளவு பிரச்சனை ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனையும் சமாளிச்சு நல்ல ஒரு காலம் பிறக்கும், நல்ல ஒரு வழி பிறக்கும்னு சொல்லிட்டு காத்துன்னு இருக்காங்க. அது போல நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம இந்த வீடியோவில் கண்ணெதிராக பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. சரி அந்த கான்செப்ட் ஒரு பக்கம் போயின்னு இருக்கோம், அந்த கான்செப்ட் நமக்கு எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல நம்ம ராஜராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து நிஷா கிட்ட பேசின்னு இருக்காங்க. இதோ பார் நிஷா, இந்த மல்லி அடிக்கடி வீட்டுக்குள்ள விட்டுன்னு இருக்கிறது, வெண்பா பார்க்கணும்னு ஆசைப்படுறா, ரேணுகா பார்க்கணும்னு ஆசைப்படுறா, அந்த மாதிரி தவறான வேலையை செஞ்சுன்னு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்களே முட்டாள் குளியன்னு ஒன்ன மாதிரி ஆயிரும். மல்லி அந்த வீட்டுக்குள்ளவே சேர்த்தாதீங்க, மல்லி இருக்கிற வரையும் உங்களுக்கு தான் பிரச்சனை, மல்லி எப்படியாவது ஒண்ணு விஜயை கரெக்ட் பண்ண போயிருவா அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல ஒரு பக்கம் கேவலப்படுத்தின்னு இருக்காங்க நம்ம விஜய். ஆனா இது எதுவுமே பொருட்படுத்தாம நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சுன்னு இருக்காங்க. அந்த மாதிரி நல்லதே நடக்குமா நடக்காதா, என்ன நடக்க போகுது, துயரமான சம்பவம் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. பாப்போம், இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல அடிக்கடி போட்டுன்னு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி விட்டு போங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இங்க பாத்தீங்களா, ரெண்டு தலைவருங்க நின்று இருக்காங்க. இதுல ஒருத்தனுக்கு வந்து ரொம்பவே டல்லா இருக்கு. ஏன்னா நீங்க பார்த்தாவே நல்லாவே தெரியும், தூங்கின்னு இருக்கப்ப கொஞ்சம் டல்லா இருக்கு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு 2 டேஸா ஒழுங்கா சரியா சாப்பிட்றதில்ல, சரியா ஒரு ஆக்டிவே இல்லை. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பேராசிட்டமல் பாதி, அது ஒரு எனர்ஜி ஏற்றுற மாதிரி அது ஒரு நியூரோ டேப்லெட்டோ ஏதோ ஒன்று இருக்குது, அது ஒரு டேப்லெட்டு. மறுபக்கம் இதுக்குன்னு அந்த மருந்து பேர் சரியாக ஞாபகம் இல்லை. அந்த மருந்து இந்த மூணுத்தையும் கலந்து ஊற்றிட்டு கரெக்டாக சின்ன வெங்காயம், தூதுவளை, கற்பூரவள்ளி, பப்பாளி இலை, பத்திரி இலை, தூதுவளை, அப்புறம் இந்த துளசி, இது எல்லாத்தையும் சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி அதை ஒரு ரெண்டு உண்டை அப்படியே லபக் லபக்குன்னு போட்டு விட்டேன். இப்போ ஒரு பக்கம் ஆக்டிவாக இருக்குது. ஸோ நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.